அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரி சகோதரர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் அல்ஹம்துலில்லாஹ் உம்ரா பயணம் ஜித்தாவிலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் சற்று நேரத்திலே இன்ஷா அல்லாஹ் மக்காவுக்கு செல்ல இருக்கிறோம். பஸ்ஸை பிடிச்சி அல்லாஹ் ஜல்லிசானு தஆலா ஆரோக்கியமான நிலையிலே, ரஹமத்தான நிலையிலே, நல்ல சிறப்பான நிலையிலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அவனுக்கு ஆயிரம் ஆயிரம் சுக்ரியாக்களை நாங்கள்லாம் நன்றி கடனை சேர்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மேலும் மேலும் அவனுடைய காபாவை பார்ப்பதற்கு இன்னும் சற்று நேரத்தில் நாங்கள் ஆர்வத்தோடும் ஈமான் பரிபூர்ணமான ஈமானுடனும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய அந்த காபத்துல்லாவை பார்க்கக்கூடிய அந்த இன்பம் உலகத்திலேயே அது மாதிரி உண்டான இன்பம் எதுவுமே இல்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான காபத்துல்லாவுடைய அந்த பார்க்கக்கூடிய ஒரு இன்பம், ஒரு ஆசை, ஒரு ஆர்வம், தேட்டம், கோடி கண்கள் இருந்தாலும் அதுக்கு நிகராகாது, அதுக்கு நிகராகாது, அதுக்கு நிகராகாது. அந்த காபத்துல்லாவுடைய பார்வைக்கு நிகராகாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கிது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மேலும் மேலும் அடிக்கடி அவனுடைய திரு காபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் ரவுதா ஷரீஃபை அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ் சொல்லி அடிக்கடி ரவுதா ஷரீஃபிலும் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. ஏன்னு சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா சொன்னாங்க, அல்லாஹும்ம ர்ஸுக்னா ஹஜ்ஜ பைத்துக்கல் முக்கர்ரம் ஜியாரத் நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்த யௌமல் கியாமா என்று நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்க. துவாவை எப்போதும் தொழுகைக்கு அதிகமான முறையிலே ஓதிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பான ஒரு நல்ல ஒரு ரவுதா ஷரீஃபை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் மேலும் மேலும் நமக்கு தருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா புனிதமான மக்காவை, மதீனாவை, இன்னும் தாயிஃபு சொல்ல தாயிஃபு போகக்கூடிய ஒரு பாக்கியம், அது மாதிரி ஹிரா குகை ஏறி அதெல்லாம் ஏறி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த ஹிரா குகை, அதில் தான் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், இக்ரா நீங்கள் ஓதுங்க, நபியை நீங்கள் ஓதுங்க, பிஸ்மி ரப்பி அல்லாஹ் பிஸ்மி கொண்டு நீங்கள் ஓதுங்கன்னு சொல்லக்கூடிய குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடிய அந்த ஹிரா குகை அல்லாஹ் ஜல்ல சொன்ன அதையும் அது ஊட்டி மாதிரி கொடைக்கானல் மாதிரி மிக நீளமான ஒரு அற்புதமான ஒரு இடம். யாரும் அந்த வெகு சீக்கிரமாக ஏற முடியாத ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஹீரா என்று சொல்லக்கூடிய அந்த மலை குன்று, அது நம்ம பார்த்தோம்னா ஊட்டி மலை ஏறுற மாதிரி இருக்கும். அதில் கதீஜா நாயகி ரதி அல்லாஹு தாலான்னு அவங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உணவுகளை கொண்டு கொடுப்பதற்கும் தேவையான விஷயங்களை கொண்டு கொடுப்பதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவங்க மனைவி அவ்வளோ அவ்வளோ தியாகம் செஞ்சு மலை ஏறி கொண்டு போய் கொடுத்தாங்கன்னு சொன்னால், நம்ம இப்போ அது ஏறுவதற்கு மலைப்பாக இருக்குது, முடியாத காரியமாக இருக்குது, அவ்வளோ சிரமத்தில் இருக்குது. ஆனால் அது அந்த சிரமத்திலையும் தியாகமான வாழ்க்கை வாழ்ந்த அந்த இடத்துல நம்ம எல்லாம் போவது சுன்னத்து பார்ப்பது மிகப்பெரிய அல்லாஹுடைய பரக்கத்தை இறங்கி அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு இடம் ஹீரா குகை. அதை நாங்கள் ஏறி பார்ப்பதற்கு அல்லாஹ் ஆரோக்கிய தௌஃபீக்கு செய்யணும். மக்காம் இப்ராஹிம் அந்த இடத்துல தொழக்கூடிய பாக்கியம், சஃபா மர்வா அந்த இடத்துல போகக்கூடிய பாக்கியம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஏராளமான சிறப்புகள் வைக்கப்பட்ட மிகப்பெரிய அற்புதமான புண்ணியமான உம்ரா பயணத்தை நாம் எல்லாம் மேற்கொண்டு வந்திருக்கிறோம். இது போன்று நம்ம அடிக்கடி அல்லா இடத்திலே நம்ம காபத்துல்லா பார்த்து நிற்கக்கூடிய துவா, அல்லாஹுவே அடிக்கடி காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கிய தருவாயாக, ரவுலா ஷரீஃபை தரிசிக்கக்கூடிய பாக்கிய தருவாயாக, அல்லாஹுவை பரிபூர்ணமான ஈமானை தருவாயாக, எங்களுடைய எல்லோருடைய அனைத்து துவாக்களும் யா அல்லாஹ் கபூலாக்கி தருவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு துவாவை ஓதி அல்லா இடத்திலே கபூல் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை, இம்மை மறுமையில எல்லா நலவைகளையும் எங்களுக்கு வழங்கி நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்வாயா என்று சொல்லக்கூடிய அற்புதமான துவா. மாஷா அல்லா, மாஷா அல்லா. எப்போதும் நம்ம அல்லாஹ் ஜல்லேஷானு தாலாவுடைய மிகப்பெரிய பாக்கியத்தினால அந்த காபத்துல்லா பார்த்த உடனே நம்ம எல்லாம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். குறிப்பாக ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைப்பதற்கு அப்படி துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்லேஷானு தாலா ஆரோக்கியமான வாழ்க்கை தர வேண்டும். உம்ரா செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை வைத்திருக்கிறான். அவங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிக்கின்றான். அந்த பிறந்த பாரங்களை போன்று உங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான் அல்லாஹ் ஜல்லஷான். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அன்றைய பிறந்த பாவங்களை போன்று ஊஃபிரலகு மாத்த தம்பி தம்பி எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா மன்னிக்கின்றான். உம்ராவுடைய பாக்கியம். அடுத்து நம்முடைய எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். துவா கபூலுன், அல்லாஹ் ஜல்லஷானு தாலா துவாவை கபூலாக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நமக்கு முழுமையான பர்க்கத்தை வழங்கின்றான். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, இம்மை மறுமையிலே எல்லா அழகானவற்றையும் பரக்கத்தாக்கி அல்லாஹ் ஜல்லஷானு தாலா வக்கீனா அதாபன்னா நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு செய்து சுவனத்திலே தஹலல் ஜன்னா நுழை வைக்கிறான் நம்ம எல்லோரையும். அவ்வளோ பெரிய பாக்கியம். இப்படிப்பட்ட பாக்கியத்தெல்லாம் அறிந்து தான் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இன்று தகவல் சோசியல் மீடியாக்களில் வருகின்ற அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஃபாதர், இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஃபாதர், கனவுல அதே எப்பவும் கனவுல வந்து கொண்டே இருக்குமாமா.
முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீமாக முஸ்லீமாக கலிமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கனவுல தோன்றிக் கொண்டே இருந்த அந்த ஃபாதர் அவர் அதை மறுத்து மறுத்து வந்த பொழுதும் அடிக்கடி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கனவுல தோன்றி குர்பானுக்கு அல்லாஹ் கடமையாக்கப்பட்டதை போன்று அந்த ஃபாதருடைய கனவிலும் வந்து கொண்டே இருக்கின்ற பொழுது அவர் என்ன செஞ்சார்? சரி, இது ஏதோ சாதாரணமான கிடையாது, இது உண்மையான முஸ்லீம், நம்ம வந்து தவறில் இருந்து கொண்டு இருக்கிறோம். ஈசா அவங்க சொல்லுவாங்க, நபி சொல்லுவாங்க, என்னுடைய ரப்பு எனக்கு சக்தி தந்தான், வலிமை தந்தான் என்று ஈசா நபி சொல்லுகின்ற அந்த ரப்பு ஏக இறைவன், அவன் ஒருவன் தான். ஈசா அவங்க, மரியம் அவங்க, அவங்களெல்லாம் இறைவனுடைய படைப்பினங்கள் தான் என்று சொல்லி அவங்க நினைத்து அந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்களுடைய வழிபாட்டு தலத்தில் ஏராளமான மக்கள் கொண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த ஃபாதர் ஓப்பனாக சொல்கின்றார், நாம் அனைவர்களும் தவறில் இருந்து கொண்டிருக்கிறோம், தவறழைத்து கொண்டிருக்கிறோம், நம்மெல்லாம் கூடி சீக்கிரம் இறைவனை சந்திக்கப் போகிறோம், அப்போது நம்மெல்லாம் கலிமா சொல்லி இஸ்லாத்தில் தழுவ வேண்டும், கடமையாக இருக்குது என்று அந்த ஃபாதரி ஓப்பனாகவே ஓப்பன் ஸ்டேஜிலே ஏராளமான மக்கள் ஃபாதரை கிறிஸ்தவர்கள் கொண்டு சேரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையுடைய அவங்களுடைய தொழுகை நேரத்தில், சிறப்பான தொழுகை நேரத்தில் அவங்க ஓப்பனாக அந்த ஃபாதரை சொல்கிறார். சொன்னோன்னே அந்த கூட்டம் அப்படி இஸ்லாத்துக்கு கொள்கிறதா, மாஷா அல்லா மாஷா. அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு இஸ்லாம் நமக்கு கிடைத்த அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி ஏராளமான மக்கள் ஆறாம் முகம் இருந்து கொண்டிருப்பதை நம்ம அறிந்து இஸ்லாத்தின் பக்கம், ஈமான் பக்கம், தொழுகின் பக்கம், கலிமாவின் பக்கம் நாம் இறைவன் பக்கம் நெருங்கி அதே இபா செய்யக்கூடியவங்களாக, அதே இதுவும் அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம வரக்கூடிய அந்த நாள் 10 நாள் மக்காவில், 5 நாள் மதீனாவில் எவ்வளோக்கு அதிகமான முறையில் நம்ம அமல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அமல் செய்வதற்கும், அந்த அளவுக்கு தவாஃபு செய்வதற்கும், தான தர்மம் செய்வதற்கும், அந்த அளவுக்கு குர்ஆன் ஓதுவதற்கும், திக்ர் செய்வதற்கும், எல்லா இடமும் ஜியாத் செய்வதற்கும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்ம எல்லோருக்கும் அல்லாஹுடைய பாக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் பரக்கத்தையும் தந்து நம்ம வருடத்துக்கு ஒரு முறையாவது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மக்கா மதீனாவிலே தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். ஊரில் பேரை சொல்லி சலாம் சொல்லுங்க, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ரவுதா ஷரீஃபில் என்னுடைய பேரை சொல்லி துவா சலாம் சொல்லுங்க என்று ஏராளமான மக்கள் சொல்லி அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த சலாமெல்லாம் சொல்ல காத்து துடித்து கொண்டிருக்கிறோம். ரவுதா ஷரீஃபுக்கு இன்னும் ஒரு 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 வாரம் இருக்குது, 10 நாள் இருக்குது. அங்கே போனோன்னு எல்லாருடைய செலவாத்தை சமர்ப்பித்து அந்த அதிகமான செலவாத்தை எடுத்துக்கொண்டு செல்கிறோம். அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். ஏராளமான நன்மைகள் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யட்டும். அதே போல் மக்காவில் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். உம்ராவுக்கு வேண்டி துவா செய்ய சொல்லியிருக்கிறார்கள். வியாபாரத்துக்கு, அது மாதிரி நிக்கா முடிப்பதற்கு, அது மாதிரி நோயினுடைய சிஃபாவாவதற்கு, எல்லாத்துக்கும் துவா செய்ய சொல்லியிருக்காங்க. நமது மக்கள், குடும்பத்தார்கள், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய மஹல்லவாசிகள், நம்முடைய ஊர்வாசிகள் எல்லோரும் அவங்கவுங்களுடைய துவா மக்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய வல்லமையினால், பாக்கியத்தினால் அல்லாஹுவே எல்லோருடைய துவாவும் நீ ஏற்றுக்கொள்வாயாக. துவா கபூலாகக்கூடிய இந்த உம்ரா பயணம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நேரடியாக மக்காவில் துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். கபூல் செய்யக்கூடிய அல்லாஹுடைய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். ஏராளமான சிறப்பு மிக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய இந்த துவாவை எல்லா மக்களும் துவா செய்ய சொன்ன அனைவருடைய துவாவும் நம்ம ஏற்றுக்கொள்ள அல்லாஹ்விடத்தை துவா செய்வோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடிக்கடி நம்ம முக்கியமான இடங்கள் மக்காவில், மதீனாவில் இருக்கக்கூடிய அனைத்து புண்ணிய இடங்களையும் நம்ம அந்த வீடியோ போட இருக்கிறோம், காத்திருக்கிறோம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எல்லோருக்கும் அந்த உம்ரா ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.